என்னோட பெயர் பேலூர் ராமலிங்கம் கார்த்திக். நான் பிறந்தது வந்து சேலம் மாவட்டம் பக்கத்தில் பேலூருங்கிற கிராமம். என்னோடய இன்வென்ஷன் பாஸ்ட்டு இருபது வருஷமாக ஒரு ஏதாவது ரிசர்ச் பண்ணணும். எலக்ட்ரானிக் ரிசர்ச்சில் ஹைட்ரஜன் கேஸ் வந்து உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி கையில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. Hydrogen gas is the ninety nine point triple nine பியூரிட்டியான product வந்து பெம்மில் கொண்டு வராங்க. எல்லாமே உலகம் ஃபுல்லாக வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்திருக்க நேரத்தில் இது ஒரு ஃபியூலாக கன்வெர்ட் பண்ண முடியுமாங்கிறது தான் என்னுடைய பிக்கஸ்ட் கொஸ்டின். இந்த இருபது வருஷத்தில் க்ரீன் வாட்டர்லேருந்து ஒரு ஃபியூல் எடுக்க முடியுமா, அதாவது இண்டஸ்ட்ரியலுக்கு எனி பர்பஸ், அப்படி ஒரு இன்வென்ஷன் தான் இந்த பின்னாடி பார்க்குறீங்களா அந்த ப்ராடக்ட். இனி வந்து வாட்டர்லேருந்து நம்மளால் நெருப்பு எடுக்க முடியும். இப்போ இத்தனை வருஷமாக நெருப்பில் நெருப்பு அணைக்கிறதுக்கு தண்ணி பயன்படுத்திட்டு இருந்தோம். இனி நெருப்பை உருவாக்குறதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்த முடியுங்கிறத நான் நிரூபணம் பண்ணியிருக்கேன். இந்த ஃபியூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சேஃபஸ்ட் கேஸ். அதாவது வாட்டர்லேருந்து ஃபியூல் டைரெக்டாக நம்ம எடுத்துடலாம். எடுத்து அதாவது கட்டிங் பண்ணலாம், வெல்டிங் பண்ணலாம், பிரேசிங் பண்ணலாம், குக்கிங் பண்ணலாம். எனி இண்டஸ்ட்ரீஸ், எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸுக்கு கேஸ் ஃபாசில் கேஸஸ்லாம் பயன்படுதோ அதுக்கு ஒரு மாற்று எரிவாயு தான் இது. இது ஜீரோ எமிஷன், கார்பன் கிடையாது. வேர்ல்டு ஃபுல்லாக வேர்ல்டுலேயே முதல் முறையாக நீர்லேருந்து பர்னர் நம்ம பண்ணியிருக்கோம். வாட்டரில் எரியக்கூடிய பர்னர். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டரில் எரியும். இது வந்து ஒரு சேஃபஸ்ட் கேஸ். இது ஒரு பிக்கஸ்ட் ரெவல்யூஷன். இது வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கிறத பண்ணியிருக்கேன். இது எனக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் பெருமை, நம்ம அத்தனை பேர்த்துக்கும் பெருமை. இதை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் மிஸ்டர் முத்துக்குமார் சார் பேசுவார். He is the one of the director and Mister Senthil Kumar is the one of the director. My board advisory, company board advisory Mister Sarathkumar and J M D Mister Poorna, Missus Poorna madam. The warmly welcome. Thank you.
வணக்கங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து சார் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து வணக்கங்க.
இதே எடுத்துரு சார், இதே எடுத்துரு.
என் பேர் முத்துக்குமாரசாமி, ஹான்கேஸ் கம்பெனியோட சிஇஓவாக இருக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டை வந்து இருபது வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி நம்ம பேலூர் ராமலிங்கம் கார்த்திக் சார் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது தண்ணியிலிருந்து நீங்கள் வந்து எரிய வைக்க முடியும் அப்படிங்கிறக்காக ஒரு ஜென்ரேட்டர் உருவாக்கினார். அது இருபது வருஷமாக போராடி அவர் கண்டுபிடிச்சதனோட விளைவு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக நாங்கள் இந்த கம்பெனியில் உருவாக்கி இந்த கம்பெனி மூலிமா வந்து Ministry of New and Renewable Energy மத்திய எரிசக்திக்கு வந்து நாங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தோம். அதில் பெரும்பங்கு வந்து எங்களோட அட்வைசரி போர்டு மெம்பர் சரத்குமார் சாரோட பங்கு அதில் இருக்குது. ஸோ இதை மத்திய அரசுக்கு கொண்டு வந்து அதை சப்மிட் பண்ணதில் அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு எம்என்ஆர்இயில் வந்து ஸ்டார்ட் அப்பில் ஆர்என்டி எக்ஸ்போ ஒன்று இன்றைக்கி நடத்துனாங்க. அந்த எக்ஸ்போவில் வந்து எங்கள் கம்பெனி செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணி உலகத்துக்கு இன்றைக்கி அதை காமிச்சிருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் தண்ணியிலிருந்து எடுக்கக்கூடிய அடுப்பு வந்து உதாரணத்துக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு அந்த அடுப்பு எரியும். அதையே வந்து இண்டஸ்ட்ரியலுக்கும் பயன்படுத்தலாம், பாய்லருக்கு, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸுக்கும் பயன்படுத்தலாம். அனதர் திங், இதே ஜென்ரேட்டரில் வந்து நாங்கள் ஸ்கேலபிலிட்டி பெரிய லெவலில் பண்ணதுனால அதில் வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டியும் ப்ரொடியூஸ் பண்ணலாம். அதுலேயே வந்து நாம் வந்து வெஹிக்கிள் ஆட்டோமொபைலுக்கும் அதை யூஸ் பண்ணுறதுக்கும்.